ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவோட ஏவி வீடியோ ஃபர்ஸ்ட் போட்டிருக்காங்க. அப்போ சௌந்தர்யா தான் வின்னரா அப்படிங்கிற மாதிரி பல பேருக்கு என்கிட்ட கேள்வியும் கேட்குறீங்க. அது என்னன்றதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பிக் பாஸ் சொன்ன வார்த்தைகள் என்னென்ன அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ நான் சொல்லிட்டு இருந்தேன், இந்த ஏவியில வந்து நமக்கு யார் வின்னர் யார் ரன்னர் அப்படின்றது ஒரு பேட்டர்ன் இருக்கு. அந்த பேட்டர்னை நம்ம ஈஸியாக கெஸ் பண்ணலாம். அந்த பேட்டர்னை வச்சு சொல்லிட்டு இருந்தேன். பேட்டர்ன் ஒரு வழி. ரெண்டாவது பிக் பாஸ் வார்த்தைகள் கூறுவார். பிக் பிக் பாஸ் வந்து ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸை பத்தி பேசுவார்ல, அந்த வார்த்தைகள்லயும் சில விஷயங்கள் இருக்கு. அந்த வார்த்தைகள்ல நம்ம கெஸ் பண்ணணும். அதை கெஸ் பண்ணி அதுல ஒரு வார்த்தை இருக்கு. அந்த பர்டிகுலர் வார்த்தை வந்துச்சுன்னா அவர் ஃபைனலிஸ்ட்ன்ற மாதிரி நம்மளே கெஸ் பண்ணிடலாம். வரப்போது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சௌந்தர்யாக்கு கண்ணால பார்த்தா ஸ்பார்க்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு அது கோட்டு படத்தோட பா சாங் தான் நினைக்கிறேன். அந்த பாட்டு போட்டு தான் சௌந்தர்யாவோட ஏவியே ஸ்டார்ட் ஆகுது. நல்லா இருக்குங்க. சௌந்தர்யா அப்படியே வாக்கிங்ல வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆவாங்கல்ல, சௌந்தர்யான்னு விஜய் சேதுபதி கூப்பிட்டு அந்த என்ட்ரி ஆகுற மாதிரி என்ட்ரோ. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கும் போது அந்த டான்ஸ் ஃபன் மூமெண்ட், விஜய் சேதுபதி சவுண்டோட சவுண்டு கேட்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் ஆரம்பிக்குது. வேற மாதிரி அந்த என்டர்டைன்மெண்ட் மோட்ல சவுண்டோட அந்த ரியாக்ஷனா இருக்கட்டும், எக்ஸ்பிரஷனா இருக்கட்டும், அப்புறம் டான்ஸ் ஃபன் எல்லாமே காமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் குறிப்பா அந்த புளிக்குழம்பு மோடு இருக்கு இல்லையா, அந்த புளிக்குழம்பு மோடு கூட வேற மாதிரி வீடியோ போட்டு பயங்கரமா இருந்தாங்க. அது ஒரு பக்கம் ஃபன்னி செக்மெண்ட். அடுத்ததா என்ன பண்றாங்கன்னா ரெண்டாவது சண்டைலாம் கூட வந்துச்சு. அதுக்கு நடுவுல சண்டை கேரக்டர் எல்லாம் இருந்து. சரி, அடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபேஸ் என்னன்னா ரோஸ்ட், அந்த ரியாக்ஷன் சௌந்தர்யாவோட ரியாக்ஷனுக்கு ஒரு ரோஸ்ட் இருந்துல விஜய் சேதுபதி, அந்த ரோஸ்ட்ல ஆரம்பிச்சு கோவா கேங் அந்த ஆரம்பிச்சு வந்துட்டு காளியோட ஆட்டத்தை தான் பார்க்க போறீங்கன்ற மாதிரி பாட்டு போட்டு சௌந்தர்யாவோட ஆட்டம் இறங்கி பல பேர் சண்டை போட்டாங்க. அதுல எல்லா மூமெண்ட்டும் வந்துடுச்சு. அதுல எல்லா மூமெண்ட்டும் ஹைலைட். அந்த இதுல ஃபேக்டரி டாஸ்க்லயா இருக்கட்டும், அப்புறம் வந்து ஏஞ்சல் அண்ட் டெவில் டாஸ்க்லயா இருக்கட்டும்ன்ற மாதிரி எது எதெல்லாம் சண்டை போட்டாங்களோ எல்லா ஹைலைட்டான மூமெண்ட்டுமே அந்த ஃபைட்ல இருந்துச்சு. வேற மாதிரி அந்த ஃபைட் மோடு. அடுத்து கோவா கேங் ரோஸ்ட், வீக்கெண்ட்ல கோவா கேங் ரோஸ்ட் பண்ணிட்டு அந்த ரூல்ஸ் எல்லாம் கூட வந்துச்சு. கோவா கேங்கோட ரூல்ஸ் எல்லாத்தையுமே ஹைலைட் பண்ணிட்டு அதுல அந்த கோவா கேங்கோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்டிவிட்டிஸ் செம்மையா காமிச்சிருந்தாங்க. அதுல Goa gang Ryan, Jeffrey, Jacqueline, ஏன் ரஞ்சித் சார் வந்து மங்களம் சார் ஒரு வாரம் வந்த மங்களம் சாரோட இது முத கொண்டு அழகா காமிச்சு சூப்பரா எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுல அதுல ஜாக்லினை பாக்குறதுல நல்ல மன நிறைவா இருந்துச்சு அப்படின்றது அந்த கோவா கேங் ஆக்டிவிட்டிஸ்ல. அடுத்து கோவா கேங்ல இருந்து முடிஞ்ச உடனே சௌந்தர்யாவோட எமோஷனல் பிரேக் டவுன், அவங்க அழு அழுத மூமெண்ட் எல்லாமே அதுல கைய வச்சுது. அதுல குறிப்பா வந்து ஒத்தையில உலகம் மறந்து போச்சு அப்படின்ற ஒரு சாங் போட்டு அந்த எமோஷனல் மூமெண்ட் கம்ப்ளீட்டா காமிச்சிட்டாங்க. காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி என்ட்ரி, அவங்க ஃபேமிலி என்ட்ரி, அப்பா அம்மாவோட ஃபீலிங்ஸு, ஃபைனலாக விஷ்ணு கூட லவ் ப்ரப்போசல்ன்ற மாதிரி விஷ்ணுக்கு லவ் ப்ரப்போசல் சீன் எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஏவி முடியுது. ஒரு நல்ல ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக இருந்துச்சு. ஃபன் இருக்கு, ஃபைட் இருக்கு, எமோஷன் இருக்கு, நட்பு இருக்கு, காதல் இருக்கு, ஃபேமிலி இருக்கு, எல்லாமே ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா தான் சௌந்தர்யாவோட வீடியோ இருந்தது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத நான் இங்க சொல்லிக்கிறேன். ஸோ சௌந்தர்யா என்ன பேச விரும்புறீங்க நீங்களே சொல்லுங்க அப்படின்னும் போது ஃபர்ஸ்டே பிக் பாஸ் கூட ஒரு நல்ல கான்வர்சேஷன் போகும். சௌந்தர்யா வர்சஸ் பிக் பாஸ் வந்து ஒரு ஃபன்னி கான்வர்சேஷன் ரீசெண்டாக எனக்கு பிடிச்சிருந்தது. அது இந்த இடத்துலயுமே போயிருக்கும். அப்ப வந்து சௌந்தர்யா சொல்லுவாங்க, உங்களை பத்தி நீங்களே சொல்லுங்கன்னும் போது பிக் பாஸ் நான் வாழ்க்கையிலே இன்செக்யூர்டா இருந்தது என் வாய்ஸ் தான். இப்படி அவங்களோட வாய்ஸுக்கு தான் நான் இன்செக்யூர்டா இருந்திருக்கேன். ஸோ இங்க வந்து நான் என்ன மாதிரி இருக்கணும்னு தான் நான் நினைச்சு வந்தேன். நான் நானா இருக்கணும்னு நினைச்சு வந்து நான் அப்படி இருக்கேன். என்னோட முழு திறமையும் நான் எக்ஸ்ப்ளோரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஷோ மூலியமா இந்த வாய்ஸ் பல பேருக்கு போய் சேர்ந்துருக்கும். அதன் மூலியமா நான் ப்ரௌடா இருக்கிறேன். நான் பயந்துட்டு இருந்த தருணத்துல இந்த வாய்ஸ் பல பேருக்கு போய் சேர்ந்துருக்கிறதால எனக்கு பயமே கிடையாது, இதெல்லாமே இல்லை. இப்போ எனக்கு வாய்ஸ் மேலேயும் ஃபேஸ் மேலேயும் இருந்த இன்செக்யூரிட்டிஸ் எல்லாமே போயிட்டு நானே அந்த இன்செக்யூரிட்டிஸ்லாம் நானே மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி இவ்வளவு தூரம் வந்து நிப்பன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம் தான் நான். அதை தவிர்த்து இந்த வீட்டுக்குள்ள என்னோட கோவம், அழுகை எல்லா எமோஷன்ஸுமே காட்டியிருக்கேன். எதா இருந்தாலும் ஓப்பனா போய் பேசியிருக்கேன். இதெல்லாம் முழுக்க முழுக்க நான் பண்ணியிருக்கேன்றதையும் சொல்றாங்க. அடுத்து ஒரு பிளேஸ்ல சௌந்தர்யா ஒரு ஒரே பிளேஸ்ல விட்டு அங்க சஸ்டெயின் பண்றது ரொம்ப கஷ்டம். அதை மீறி இத்தனை நாள் இங்க சஸ்டெயின் பண்ணியிருக்கேன்னா அதுவே எனக்கு பெரிய விஷயம்தான். ஓகே, அதை தவிர்த்து இங்க வந்து ஓப்பனா இருக்க முடியாதுன்னு ஓப்பனா இருக்க முடியாதுன்னு நினைச்சா நான் பல இடத்துல ஓப்பனா இருந்து என்னோட கருத்துக்கள்லாம் செஞ்சிருக்கேன். ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் நான் இங்க கத்திருக்கேன் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு மோட்டிவேஷன் நீங்க தான், சௌந்தர்யாக்கான மோட்டிவேஷன் சௌந்தர்யா மட்டும்தான். ஸோ இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி பயங்கரமான ஒரு ஃபீலா இருக்கு. என் படம் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கா இருக்கு. இதை பார்த்தோன்னே என் ஃபேமிலி, அப்பா, அம்மா எல்லாருமே பெருமைப்படுற மாதிரி தான் இருக்கும் பிக் பாஸ். அதனால நான் ப்ரௌடி ப்ரௌடா இருக்கேன் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸ்பீச்லெஸ்ஸா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே என்ன பண்றேன், நான் வின் பண்ணிட்டு போவோம் பிக் பாஸ். இது என்ன உடனே பிக் பாஸ் பாராட்டுவார், that's the spread அப்படின்ற மாதிரி. உடனே சௌந்தர்யா கேட்பாங்க, என்னை பத்தி நாலு வார்த்தை பாராட்டுங்க பிக் பாஸ், பாராட்டுங்க. உடனே பிக் பாஸ், உங்களுக்கு எதனா நீங்களே ரெடி பண்ணி வச்சிருப்பீங்களா, எதனா இருந்தா சொல்லுங்க, நீங்களே ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க, அதுவா சரி பேசுறேன் வாங்க அப்படின்ற மாதிரி திரும்ப சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்றாரு, all the best for the finale மேடை அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, வாய்ஸ் ரொம்ப முக்கியம், அதை கரெக்டா பார்த்து பொறுமையா பயன்படுத்தணும். நேர்பட பேசு, என்னை பொறுத்தவரையும் வாய்ஸ் அதன் மூலியமா இது வந்திருக்கேன், நேர்படியா பேசுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னால முடிஞ்ச அளவுக்கு அதை நேர்படியா தான் நான் இந்த இடத்துல முழுக்க முழுக்க பேசியிருக்கேன். எதா இருந்தாலும் ஓப்பனா சொல்லிடுவேன் தயக்கமின்றி. அதனால பல விஷயங்கள் நடந்திருக்கு, ஓப்பனா சொல்லிடுவேன். அதை தவிர்த்து கலாய்ச்சர், ஐ மீன் மத்தவங்க என்ன கலாய்க்கும் போது கூட நான் அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறேன். இப்ப என்ன கலாய்க்கிறதால அவன் சந்தோஷப்படுவான் இல்லையா, என்ன கலாய்க்கிறதால அவன் சந்தோஷப்பட்டு என்ஜாய் பண்றான், என் மூலியமா அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுல நான் அதை ஹாப்பியா தான் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னது எனக்கு வந்து ஏமா அப்படி இருக்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அது ஒரு பட் அது அவங்க உங்களுக்கு ஹர்ட் ஆச்சுன்னா அதை சொல்லணும் இல்லையா அப்படின்ற ஒரு point. But that is that அவங்களோட ஸ்பெஷாலிட்டி அப்படி அப்படின்றத விட்டுற வேண்டியதுதான். அதை தவிர்த்து இந்த சினிமா உலகத்துல இந்த சினிமா பேக்ரவுண்டே இல்லாம எங்க அப்பா அம்மா மிடில் கிளாஸ்ல இருந்து இவ்வளவு தூரம் வந்திருந்தாலுமே இந்த இடத்துல நான் அந்த சினிமா கரியர்ல எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாம நானா வந்து நிக்கிறேன், நானா வந்து முயற்சி பண்ணி வந்திருக்கேன். ஸோ என்ன மாதிரி இருக்கிற பெண்களும் நீங்க ட்ரை பண்ணிட்டே பாருங்க, ஆப்பர்ச்சு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நீங்க வெயிட் பண்ண வேண்டாம், ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க உருவாக்குறதுக்கான வேலைகள் பார்க்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாமே டெவலப் பண்ணி இவ்வளவு தூரம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நானே இந்த இடத்துல வந்து என்னால் இவ்வளவு தூரம் சஸ்டெயின் பண்ண முடியும், இவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியும்னு என்னால் நானே நிரூபிச்சு காமிச்சிருக்கேன்னா உங்களால ஏன் பண்ண முடியாது, நீங்க கூட வெற்றி பெறலாம், நீங்க கூட இதுவாகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபைனலா ஒரு டைலாக் சொல்றாங்க. யாரும் இந்த உலகத்துல வந்து உங்களை தூக்கி விட மாட்டாங்க, மேல எடுத்துட்டு போய் விட மாட்டாங்க, நமக்கு நம்மளே நமக்கு நம்மளே தூக்கி விடணும், அதுதான் நம்மளுடைய இதுவா இருக்குமே தவிர்த்து. ஸோ நீங்களே நீங்க உங்களை நம்புங்க. ஸோ என்ன சொல்ல வராங்கன்னா, உங்களையே நீங்க நம்பினா மட்டுமே போதும், நீங்க நம்பி மோட்டிவேட் பண்ணீங்கன்னா நீங்க இவ்வளவு தூரம் வந்துடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களோட ஸ்பீச் எல்லாம் பேசி முடிச்சிருந்தாங்க. அடுத்து பிக் பாஸ் வந்து மூணு டைலாக், மூணே டைலாக்கு. எனக்கு என்னன்னா பிக் பாஸ் வந்து லென்த்தியா டைலாக் பேசுவாரு, லென்த்தியா பல விஷயங்களை சொல்லுவாருன்னு நினைச்சேன். நான் பல சீசன்லாம் பார்த்திருக்கேன், பெரிய ஸ்பீச்சா இருக்குமே பிக் பாஸ் அப்படின்னு நினைச்சேன். இந்த சீசன்ல மூணே டைலாக்கு கிளம்புங்க, நீங்க பண்ணதுக்கு இந்த மூணு டைலாக் போதுன்ற மாதிரி இந்த சீசன்ல இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸுக்குமே அப்படி நினைச்சிட்டாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. முதல்ல துணிவான நேர்மையான நிறைவான பயணம் உங்களது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எப்படி மூணே டைலாக் தான் சௌந்தர்யாக்கு, துணி துணிவான நேர்மையான நிறைவான பயணம் உங்களோடது அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை, கிளம்புங்க ஃபைனலிஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. ஒரு பக்கம் இவங்களும் thank you சொல்லிட்டு ஃபைனலா பிக் பாஸ் ரியாக்ஷன் கொடுத்துக்குவா, போட்டோக்கு ரியாக்ஷன் கொடுத்துக்குவான்ற மாதிரி அவங்களுடைய அட்வான்டேஜ் அவங்களுக்கு வர்ற அந்த ரியாக்ஷனை போட்டோ ஷூட் கொடுக்குற மாதிரி நிறைய ரியாக்ஷன் கொடுத்துட்டு அங்க இருந்து வெளியே போயிட்டு சமாளிக்கிறாங்க. கண்ணெல்லாம் அழுதுட்டு போனாங்க. ஏ என்னாச்சு சொல்லு அப்படின்னு கேட்டா அது ஒண்ணும் இல்லை, உள்ள டான்ஸ் சொல்லி கொடுத்தாரு, இது சொல்லி கொடுத்தாருன்ற மாதிரி பேசி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ சௌந்தர்யாவோட ஏவி ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டோட ஏவி அப்படின்றத நீங்க நினைச்சீங்கன்னா, ஐ மீன் ஃபைனலிஸ்ட் இந்த சீசன்ல ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டோட ஏவியா பார்க்கலாம். ஆனா வின்னர் யாருன்றது இந்த அஞ்சு பேரோட ஏவி பார்த்தா மட்டுமே நம்மளால சொல்ல முடியும். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.